மூன்றாவது செய்தியாக ஹிந்து முன்னணி இயக்கத்தின் தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க சார். வனத்துறை கண்ட்ரோல்ல நிறைய கோவில்கள் வருது. உதாரணத்துக்கு திருநெல்வேலியில ஐயா சொரிமுத்து ஐயனார் கோவில் வருது, அப்புறம் கோவையில நிறைய கோவில்கள் வருது, மருதமலை முருகன் கோவிலுமே அந்த யானை வழித்தடத்துல வருவதாக சொல்லிட்டு அங்க பக்தர்கள் வந்து அது வழியாக பயணம் செய்து வழிபடுவதற்கு நிறைய வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க. இது முழுக்க முழுக்க ஹிந்து வழிபாட்டு முறையை பறிக்கக்கூடிய செயலா இருக்கு. இது வந்து இந்த யானை வழித்தடங்கள் அப்படிங்கக்கூடியதுக்கு ஒரு வரையறையை வந்து தமிழ்நாடு அரசு கரெக்டா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
காடேஸ்வரா அறிக்கை நியாயமான அறிக்கை. ஏன்னா இவருடைய நோக்கம் வந்து ஹிந்து மத பண்டிகைகளை, ஹிந்து வழிபாட்டு தலங்களை முடக்குவது, ஹிந்து கோயில்களுக்கு போகக்கூடிய பக்தர்களை முடக்குவது, அந்த சிந்தனையோட தான் இருக்கு. ஏற்கனவே பான தீர்த்தத்துக்கு பாபநாசத்தில் இப்போ யாரும் போக முடியாது, நிறுத்திட்டாங்க, முழுசாக நிறுத்தியாச்சு.
முழுசா நிறுத்திட்டாங்க.
ஒரு காலத்தில் ஸ்கூட்டரில் அங்கே போயிட்டு வருவாங்க, பைக்கில் போயிட்டு வருவாங்க, எக்ஸ்கர்ஷன் மாதிரி போகிறவங்க இருக்காங்க, அதெல்லாம் போயிருக்காங்க. சொரிமுத்த ஐயனார் கோயிலில் இப்போ ஆடி அமாவாசைக்கு கூட நீங்கள் போக முடியாது. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபாரஸ்ட் ஏரியாவுக்குள்ளே மனிதர்களை விடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அவ்வளவு பொல்யூஷன் நீங்கள் எதுக்காக? ஏதோ நீங்கள் தான் வனத்தை காப்பாற்ற போகிறீங்கன்னு. வனமே இல்லையே சார். வனம் களக்காட்டில் எங்கே இருக்குது வனம்? எவ்வளவு எத்தனை காங்கிரஸ்காரன் எம்பியாக இருந்தவன்லாம் என்ன பண்ணினான்னு நமக்கு தெரியாதா? இன்னைக்கு இந்த இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கிறது, தனுஷ்கோடி ஆதித்தன் மேலே. இந்த இவருடைய கேஸில் தனுஷ்கோடி ஆதித்தனையும் விசாரிச்சிருக்கிறார் காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் தன் சிங்கினுடைய கேஸில்.
எந்த வழக்கு? ஜெயக்குமார் இறந்து போனார். ஜெய
அவர் மீது குற்றச்சாட்டு இருக்கு, களக்காடு வனத்தையே காணாமல் பண்ணிட்டாருன்னு குற்றச்சாட்டு இருக்கு சார். எத்தனை பேர் வனத்தில் என்னென்ன கொள்ளையடித்தார்கள்னு குற்றச்சாட்டு இருக்கிறது. இன்னைக்கு சந்திர வீரப்பன் போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஆயிருக்கு, அங்கே இன்னைக்கு மிஷினரி போய் கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் காருண்யா எங்கே சார் இருக்கு? காருண்யா எங்கே இருக்கு? முழுக்க முழுக்க வனத்துக்குள்ள தானே இருக்கு. அந்த யூனிவர்சிட்டியை காலி பண்ணிரு நீ பாப்பா. காருண்யாவை காலி பண்ணி விட்டு நான் காலி பண்ணி விட்டேன், வனத்தை காப்பாற்றி விட்டேன், யானைகளை காப்பாற்றி விட்டேன்னு சொல்லுங்க. எங்க சார் யானைகளை காப்பாற்றணும்னு? உனக்கு யானைகளை கா காப்பாற்றணும், கோயிலில் யானைகள் நல்லா இருக்கு, அதை நீங்கள் காப்பாற்றுனீங்களா? மணக்குள யா விநாயகர் யானையை அநியாயமாக சாகடிச்சிங்க பெட்டால போ இது பண்ணி. சார் மனிதனும் யானையும் அவ்வளவு நட்பாக இருக்கிறது. கோயிலில் ஒரு பாகனம்னு நீங்கள் பார்த்தா தெரியும். நீங்கள் ராஜபாளையத்தில் இருக்கிற ஜெயமாலியா யானை மேலே நீங்கள் த இது கொடுத்தீங்க, புகார் கொடுத்தீங்க, பிரிக்க அவதையும் பாகனையும் பிரிக்க முயற்சி பண்ணீர்கள். நீங்கள் எங்கே யாரை சார் காப்பாற்றுறீங்க? நல்லா இருக்கிறவங்கள கெடுக்கிறத தவிர உங்களுக்கு என்ன இருக்குது சார்? இன்னொரு விஷயம் சொல்ல பாருங்க.
இப்போது அந்த பாபநாசம், அந்த கடையம், புளியங்குடி, கடையநல்லூர், அந்த மேற்கு தொடர்ச்சி மலை அந்த பகுதியிலேருந்து எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட மலையோரங்கள் முழுக்க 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 எப்படி இந்த லேண்ட் ஜிகாத் நடந்து கொண்டிருக்கிறது. லவ் ஜிகாத் சொன்ன மாதிரி லேண்ட் ஜிகாத்துங்கிற வார்த்தையை நம்முடைய பிரதமரே சொல்லியிருக்கிறார். லேண்ட் ஜிகாத்தில் தான் உங்களுக்கு வந்து வக்ஃபுக்கு அவ்வளோ இதையும் மன்மோகன் சிங் எழுதி வச்சு இன்றைக்கி கிராமமெல்லாம் இது அந்தநல்லூர் கிராமமே அவங்க கையில் இருக்கு.
அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வக்பு
பல காவேரி டெல்டாவில் நிறைய கோயில்கள் உள்ள கிராமங்கள் திடீர்னு போனால் வக்ஃப் வாரியத்தில் இருக்குது. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மலை அடிவாரம் முழுக்க லேண்ட் ஜிகாத் நடக்குது. இஸ்லாமியர்களாக வாங்கி போட்டு கொண்டு இருக்கிறார்கள்.
மேற்கு தொடர்ச்சி மலை பக்கம்.
ஆமாம், ஃபுல்லாக. இப்போது அங்கே உள்ளே போக முடியறது இல்லை. நீங்கள் ஒன்றும் இல்லை சார், இப்போ கோயம்புத்தூர் பிளாஸ்ட் கேஸு, அவன் எங்கே போய் ட்ரைனிங் எடுத்தான்? சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டில் போய் ட்ரைனிங் எடுத்தான். ஒரு ஒவ்வொரு காசாக எடுத்து பாருங்கள், இந்த காட்டில் போய் ட்ரைனிங் எடுத்தான். மதுரையில் ஒரு ஒத்தக்கடை கேஸு, அந்த காட்டில் போய் ட்ரைனிங் எடுத்தான். திண்டுக்கல்ல ஒரு கேஸ், இந்த காட்டில் போய் ட்ரைனிங். அவன் மட்டும் எப்படி போகுதே அப்படின்னா, அந்த ஏரியா மீண்டும் இந்துக்களுக்கு மறுக்கப்படுகிறது. அந்த ஏரியாவில் ஜிகாத்திகள் குடியமர்த்தப்படுகிறார்கள். திட்டம் போட்டு தான் குடியமர்கிறார்கள். இவங்க போன பிறகு அவங்க இருக்கிற இடத்துல காவல்துறை போகாது, அவங்க இருக்கிற இடத்துல வனத்துறை போகாது, அங்கே இருக்கிற இடத்துல நக்சல் கேம்ப் நடக்கும், அங்கே இருக்கிற இடத்துல ஜிகாத்தி கேம்ப் நடக்கும். நீங்கள் யாரை சார் ஏமாத்துறீங்க? ஹிந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஹிந்துக்கள் மீது அடுத்தவன் போர் தொடுப்பதற்கு அவன் பயிற்சி பெறுவதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ நீங்கள் இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு அங்கே போக மாட்டான். அவன் ஹிந்து தான் போக மாட்டான், ஐயோ சட்டத்தை மதிச்சு போக மாட்டான். அவன் போவான், போய் பிடிச்சா அந்த ரேஞ்சரை நாலு சப்பு சப்புவான், அதோட ரேஞ்சர் வந்துடுவார். இவ்வளோதானே. அப்போ இது யாருக்கு வழி பண்ணி கொடுக்குறீங்க? ஹிந்துக்கள் இருக்கிற வரைக்கும் மலைகள் பாதுகாப்பாக இருந்தது. சந்தனக்கரல் வீரப்பன் இருக்கிற வரைக்கும் அந்த வனம் பாதுகாப்பாகத்தான் இருந்தது. இன்றைக்கு அழிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. காருண்யா, இன்னைக்கு நீங்கள் இவரை போய் குறை சொல்கிறீங்க, யாரை போய் ஈஷாவை போய் சொல்கிறீங்க, அவர் சேலஞ்ச் பண்ணுறார் உங்களுக்கு. இன்னைக்கு காருண்யாவை பற்றி நீங்கள் பேசுங்கன்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்துக்கள் இருக்கிற வரைக்கும் ஆறுகள் காப்பாற்றப்பட்டது. நீங்கள் மணலால் ஆரம்பிச்சிட்டீங்க, இன்றைக்கி மணலே கிடையாது. அதாவது சாக்கடைகள் எல்லாம் ஆறாக ஓடுகிறது, ஆறுகள் எல்லாம் மணல் இல்லாமல் காய்கிறது. இதுதான் இன்னைக்கு உண்மை. இப்போ நீங்கள் இயற்கையை காப்பாற்றணுங்கிற நோக்கம் இல்லை, யானையை காப்பாற்றணுங்கிற நோக்கம் இல்லை. ஆனால் ஹிந்துக்களுக்கு ஏதாவது தடை விதிக்க வேண்டும், அதுக்கு ஒரு காரணம் கண்டுபிடிக்க வேண்டும். ஆகையினால இது யானையோ வனத்தையோ காப்பாற்றுவதற்காக இல்லை, ஹிந்துக்களை தடை செய்வதற்காக, ஹிந்து வழிபாட்டு முறையை பறிப்பதற்காக, அதன் மூலம் அந்த பகுதியில் அவங்க போகலைன்னா மற்ற யாரு போவார்கள், யாரை போக வைக்க முடியும் என்பதற்காக. நாளைக்கு அவங்க போய் முடித்தா என்ன பண்றது? அதனால இது திட்டமிட்ட ஹிந்துக்களுக்கு எதிரான சதி என்ற காடேஸ்வரா சுப்பிரமணியம் சொல்லியிருக்கிறதை நாம் முழுதாக ஆதரிக்கிறேன்.